பொதுவக்குடி மாரியம்மன் ஆலயத்தில் கோலாகலமாக நடைபெற்ற முளைப்பாரி திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பொதுவக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் ஆலயத்தில் கிராம மக்கள் சார்பாக 15ஆம் ஆண்டு முளைப்பாரி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் தொடங்கிய திருவிழாவானது தினமும் இரவு பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்து கும்மியாட்டம், ஆண்கள் வேஷ்டி சட்டை அணிந்து ஒயிலாட்டம் ஆடியும் திருவிழா நடைபெற்றது.
காலையில போட்டா காலகாலனும் அந்த காரணமான உரிமை கச்சா.
இறுதி நாளான இன்று வானவேடிக்கைகள் முழங்க பெண்கள் கும்மியடித்தும் ஆண்கள் ஒயிலாட்டம் ஆடியும் அதன் பின்பு 300க்கும் மேற்பட்ட பெண்கள் விரதமிருந்து வளர்த்த முளைப்பாரியை கிராமத்தின் முக்கிய வீதிகளில் தலையில் சுமந்து வீதி உலா வந்து முளைப்பாரியை கிராமத்தில் அருகே உள்ள கண்மாயில் கரைத்து அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கூடியிருந்து விழாவை கண்டு ரசித்தனர்.